ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிரிஸ்பி சில்லி chapati சூப்பராக செய்ய போகிறோம். நம்மளாம் சில்லி பரோட்டா செஞ்சு சாப்பிட்ருப்போம். அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இது ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் கிறிஸ்பி, ரொம்ப கிறிஸ்பியாகவும் இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்துக்கிட்டே இருந்தால் எப்படி? திரட்டின chapati மீந்து போச்சு. லைட்டாக சூடு காட்டி முக்கால் வேக்காடு வேக வச்சு இது போல் எடுத்து வச்சுக்கிட்டேன். மூணு chapati இருக்குது இதில். இதை வந்து நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி ஸ்கொயராகவோ ரெக்டாங்கிளாகவோ கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இது போல் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். சிசரை வச்சு கட் பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப கிறிஸ்பியாக வேணாம், கலர் மாறாத அளவுக்கு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு வெங்காயம், குடமிளகாய், ஒரே ஒரு பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி பொடியாக நறுக்கிட்டு ஒரு கடாயில் ஃபஸ்ட்டு எண்ணெய் மீதி இருக்க எண்ணெயிலே சேர்த்துக்கலாம். பூண்டையும் இஞ்சியும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் நல்லா இருக்காது. இது போல் பொடியாக நறுக்கி வதக்கிக்கங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து பச்சை மிளகாய் நீளமாக கட் பண்ண பச்சை மிளகாவை சேர்த்துக்கிட்டேன். ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ண வெங்காயம், குடை மிளகாய் இரண்டையும் சேர்த்துக்கோங்க. நம்ம தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். இது நான் இன்றைக்கி அரை குடமிளகாவும் ஒரு வெங்காயமும் சேர்த்துருக்கேன். நல்லா இது போல் ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையை உருவி தாராளமாக சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இப்போது உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்த உடனே குடமிளகாவும் வெங்காயமும் நல்லா சாஃப்டாக வெந்துடும். பாருங்கள், chapati யை கிறிஸ்பியாக வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். குடமிளகாவும் வெங்காயமும் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் இந்த ஸ்டேஜில் நான் சிக்கன் மசாலா கொஞ்சமும் கரம் மசாலா கொஞ்சமும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த காரப்பொடியெல்லாம் நம்ம கம்மி பண்ணிக்கிட்டு சில்லி சாஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சாஸ் மூணு அல்லது நாலு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வீட்டில் இருந்த தக்காளி சாஸ் பேக்கெட்டில் மூணு பேக்கெட் சேர்த்துருக்கேன். சோயா சாஸ் இருந்தால் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் குடமிளகாவும் வதங்கின உடனே ஸ்டவ்வை ஃபுல் சிம்மில் வச்சுட்டு இதெல்லாம் செய்யுங்க. இப்போ வந்து நம்ம கிறிஸ்பி chapati யை சேர்த்துக்கலாம். ஸ்டவ் முக்கியமாக ஃபுல் சிம்மில் வச்சுக்கோங்க. இல்லை கீழே இறக்கி வச்சு நம்ம கடாயை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சர்க்கரை ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதிகமாக சர்க்கரை சேர்க்க வேண்டாம், நமக்கு தக்காளி சாஸ்லேயே கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்கும் இல்லையா. கடாயை ஸ்டவ்லேருந்து கீழே இறக்கி வச்சு தான் நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ ஸ்டவ் மேலே மறுபடியும் வச்சு நல்லா கொஞ்சம் சூடானோடனே உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. ம் எவ்வளோ நல்லா வாசனையாக மணமாக இருக்குது. வாசனை வந்து நம்ம வெளியில் கடையில் வாங்கின மாதிரியே இருக்குது. ஆனால் வெளியில் வாங்கினா ரொம்ப காரமாக இருக்கும், பசங்களால் சாப்பிடவே முடியாது. இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்த கிரிஸ்பி சில்லி chapati ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விட்டுருங்க. நான் லைக் பண்ணிட்டீங்களா உடனே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.